ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் செய்ய போகிறது muttai gravy. அதுக்கு நான் முதல்ல ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காவை அதில் சேர்த்துக்கலாம். நான் பெரிய சைஸு வெங்காயத்தில் ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் சின்னதாக. வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். அது கூட நான் ஒரு சைஸு நல்லா பெரிய சைஸு தக்காளியை எடுத்து நெட்டு நெட்டாக நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ அதோடு சேர்த்துக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், வெந்தய தூளாக சேர்த்துக்கோங்க, கால் ஸ்பூன். மிளகு மிளகுத்தூள் அரை ஸ்பூன். அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு பத்தலை, நான் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் முட்டையை அவிச்சு வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் தோலை நீ இந்த மாதிரி ஓடை நீக்கி எடுத்துக்கணும். தோல் நீக்கியாச்சு. இப்போ சின்ன சின்ன கீரல்களாக இதில் சேர்த்துக்கணும். அப்போ தான் கிரேவி போய் உள்ளே சாரும். அது கூட இப்போ நான் நம்ம நறுக்கி வச்ச முட்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே இருக்கட்டும், மூடி போட்டு வச்சுருவோம். muttai gravy ready. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம்.